கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு கிறிஸ்துமஸ் பற்றிய ஒரு சிறிய கருத்து பகிர்வை கேட்போமா? ஏத்தான், இயேசுசாமி பிறப்பின் பண்டிகை வந்தாச்சு.
சொல்லு. சந்தோஷம்.
நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கு பேரம்பேத்திகளுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணும். எப்போ போவோம்?
இப்போ இயேசு சாமி பிறப்பின் பண்டிகைன்னா, இப்போ உன்னுடைய பர்த்டே இருக்குன்னா உனக்கு சேலை எடுப்போம், பேரனுக்கு பர்த்டேன்னா அவனுக்குரிய துணிமணிகள் எடுப்போம், பேத்திக்கு பர்த்டேன்னா அவளுக்கு நகை எடுப்போம், துணி எடுப்போம்.
ம் ஆமா ஆமா ஆமா.
இயேசுசாமி பர்த்டேன்னா எப்படி உனக்கு துணி எடுக்க முடியும்?
இயேசுசாமிக்கு எடுக்கணும்னா அவர் தான் ஆவியா இருக்காரு, அவருக்கு எப்படி எடுத்து கொடுப்பிய?
இயேசு சாமி என்ன சொல்லியிருக்காரு?
ம்
இந்த சிறியவர்களில் எவருக்கு நீங்கள் எதை செய்கிறீர்களோ அது எனக்கு செய்ததாக நான் எடுத்துக்கொள்வேன்னு ஆண்டவர் சொல்றாரு.
ம் ம்
அப்போ இன்னைக்கு வந்து நமக்கு சுசி கை நல்லா இருக்கா காமி, கால் நல்லா இருக்கா காமி
ம் எல்லாம் கடவுள் கிருபையா கொடுத்திருக்காரு.
கொடுத்துருக்காரு.
ஆ ம்
அப்போ ஆண்டவர் நமக்கு அருமையான பிள்ளைகளை கொடுத்துருக்காரு, அருமையான பேர பிள்ளைகளை கொடுத்துருக்காரு.
ம் ஆமா.
நான் நம்ம தோப்புல நிற்கும், வீடு கொடுத்துருக்காரு, கார் கொடுத்துருக்காரு, எல்லா ஆசீர்வாதமும் கொடுத்துருக்காரு.
ம் எல்லாம் கொடுத்திருக்காரு. ஆமா.
அப்போ கடவுள் பார்வைக்கு எல்லாரும் ஒண்ணுதான், ஏழையும் ஒண்ணுதான், பணக்காரங்களும் ஒண்ணுதான்.
ம் ஆமா. ம் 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 ம்
நீ டீச்சரு, நான் போக்குவரத்து கழகத்தில் நடத்துனரு, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு ஐஸ்வர்யமான வேலையை கொடுத்துருக்காரு.
சரி.
ஆண்டவரை நம் ஆண்டவரை அறியாத நான் வந்து என்னைக்கு உன்னை கரம் பிடிச்சி கல்யாணம் பண்ணனோ கல்யாணம் பண்ணனோ அதுக்கு பிறகு வந்து ஆண்டவர் நம்மளை ரொம்ப ஆசீர்வாதமா வச்சிருக்காரு.
ம் ஏங்கப்பா. ம் ம்
என்னையிலும் அதிகமா ஜெபம் பண்றவங்க இருக்காங்க, என்னையிலும் அதிகமா ஆண்டவரை வாஞ்சிக்கிறவங்க இருக்காங்க.
ம் ம் ம்
இருந்தாலும் ஆண்டவர் நான் ஒரு சண்டே கிறிஸ்டியனா இருந்தா கூட பரவாயில்ல, என்னையும் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு, என் குடும்பத்தை ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு.
ம் ம் ம்
நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷம் சமாதானமா இருந்துகிட்டு இருக்கோம்.
ம் சரி, அதுக்காக எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க கூட்டி போக மாட்டீங்களோ?
கண்டிப்பா எடுத்து கொடுப்போம்.
ஆ
ஆனா முதன்மையான காரியம் என்னன்னு கேட்டா, கண்ணு தெரியாதவர்கள், ஊனமுற்றவர்கள், அனாதைகள், ஒரு சங்கடப்படக்கூடிய ஏழைகள், அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செஞ்ச பிறகுதான் உனக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் வேற பிள்ளைகளுக்கும் நம்ம ட்ரெஸ்ஸோ கிஃப்டோ கொடுக்கணும்.
ஆ ம் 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 சரி. ம் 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 சரி.
ஆண்டவர் தான் நமக்கு வந்து வசனம் மூலமாக வெளிப்படுத்துகிறார்.
ம் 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 சரி, இப்படி ஒரு நல்ல கருத்தை எனக்கு சொன்னதுக்காக உங்களுக்கு மிகவும் நன்றி.
என்னைக்கு வேணாலும் சொல்லு போவோம், எடுப்போம், கொடுப்போம்.
கடவுளுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. நீங்கள் உலகம் முழுவதும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடுற இந்த நாட்கள்ல நீங்களும் ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக ஏழை எளியவர்களுக்கும் உங்களால முடிந்த மட்டும் நன்மையான காரியங்களை செய்து ஆண்டவருடைய சமூகத்துல பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சரிப்பா, உங்க கருத்துக்கு மிகவும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
Thank you.